தமுஎகசவினுடைய 253வது சந்திப்பானது எழுத்தாளர் சுப்ரபாரதிமணியன் அவர்களின் படைப்புகள் ஆய்வரங்கமாக நிகழ்வது உண்மையில் உங்களைப் போலவே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக வரவேற்புரை நல்க வருகிறார் கவிஞர் சுபலட்சுமி பரமசிவம் அவர்கள். மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் குட்டி தோழர் அவர்களுக்கு. பெயர் வந்து எழுத்தாளர் சுப்ரபாரதிமணியன் அவர்களை வந்து நிறைய இடங்களில் நான் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் முழுமையாக ஒரு எழுத்தாளுமையை உள்வாங்கியதற்கான ஒரு மிக சரியான சந்தர்ப்பமாக இதை நான் எடுத்துக்கிறேன். எப்படி சார் எனக்கு தெரியல. நாங்கள்லாம் வந்து எம்எஸ்சி மேக்ஸுங்க அவர். நான் தலைமைக்கு ஒரு மாதம் முன்பாக இந்த விஷயமெல்லாம் சொல்லாமையே நம்மளை கூப்பிட்டாரு. மேக்ஸ்னாவே நல்ல காலத்திலே ஓடி ஒளிஞ்சிருவேன் நான். எம்எஸ்சி மேக்ஸு அவர் இலக்கியத்துறையில் பல்வேறு நாவல்கள், சுற்றுச்சூழல் தொடர்பான கட்டுரைகள், கவிதைகள் எப்படி சார் முடியும் தெரியல எனக்கு. அப்புறம் எங்கே வந்து எப்படி கோர்த்துட்ருக்காருன்னு பாருங்கள். என்னை தவிர்த்து 8 ஆளுமைகள் இருக்காங்க. அப்புறம் போதா குறைக்கி நம்ம பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் கவிஞர் உமா மகேஸ்வரி அவர்கள், அவர் முன்னாலேயெல்லாம் நான் வாயே திறக்க மாட்டேன். அந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு ஆய்வரங்கத்தில் நம்மளை தலைமையாக போட்டாங்களே. மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி, கொஞ்சமாக பயமும் இருக்குது. சுப்ரபாரதிமணியன் அவர்கள் இந்த சூழலியல் நான் நிறைய பேசுவேன். எனக்கு 10 நிமிஷம்தான் அவர் கொடுத்துருக்காரு பாருங்களேன். தங்க முருகேசன் தோழர் 10 10 நிமிடம் தானா? பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணிக்கிறீங்க இல்லைங்களா? திருப்பூர் ஒரு சூழல் வந்து ஒரு எழுத்தாளர் எப்படி உருவாக்குதுன்னா, எங்களை மாதிரி பெண்களெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க உங்களை தெரியும் நாங்கள் வந்தோனேமே காலையிலிருந்து மாலை வரை, ஏன் இரவு வரை என்னெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குதோ அத்தனையும் நான் அந்த குழுவில் எழுதிட்டே இருப்பேன். அது என்னதுன்னு இல்லை, எதெல்லாம் என்னை பாதிக்குதோ பாதிக்கலையோ அத்தனையும் எழுதுவேன். அந்த மாதிரி தான் பெண் எழுத்தாளர்களெல்லாம். ஆண்களோட சிந்தனை எவ்வளவு விரிவானது, எவ்வளவு சமூக நோக்கோடு இருக்குதுங்கிறது அவருடைய எழுத்துக்கள் வாயிலாக புரிஞ்சுட்டேன். குறிப்பாக அந்த சாயப்பட்டறை, தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்பவே எனக்கு வந்து இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. தோழரை பற்றி சில வரிகள். 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை தமிழ் இலக்கிய உலகத்திற்கு வழங்கியவர். சிறுகதை, கவிதை நூல், சிறுவர் இலக்கியம், கட்டுரை தொகுப்புகள் என்று பன்முகத்தன்மையோடு எழுத்தில் தொடர்ச்சியாக செயலாற்றி வரும் எழுத்தாளர் இவர்.
ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான பாராட்டு மகிழ்ச்சி இந்த இடத்துல அவருக்கு நான் தெரிவிக்கணும். எங்களுடைய 7ஆம் வகுப்பு துணை பாடம்னு நம்மளை படிச்சிருப்போம் இல்லைங்களா, அதுதான் இப்போ விரிவானம்னு வருது. அந்த விரிவானத்தில் பள்ளி மீள்திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வருது. நான் வெகு எதேச்சியாக தான் நான் பார்த்தேன். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஒரு அற்புதமான ஒரு கௌரவம் அவருக்கு கொடுத்துருக்குது. நீங்கள் ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். பள்ளிக்கல்வித்துறையில் மிக நீண்ட காலம் ஒரு ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக நான் பணியாற்றி வருவதால் எனக்கு பெருமிதமாக இருக்குது இந்த இடத்துல நிற்கும்போது. அந்த விரிவானம் பகுதி பிள்ளைங்க தான் படிச்சுட்டு வருவாங்க, கதையாக சொல்லுவாங்க, நாமளும் சொல்லுவோம். எனக்கு இந்த ஒரு கதை மட்டும் இன்றைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தோழருடைய படைப்புகள் கொடுத்த ஒரு ஆய்வரங்க நிகழ்ச்சியில் நம்ம தலைமையாக அவருடைய பாடத்தை நம்ம 7ஆம் வகுப்பில் கொண்டு போகும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பள்ளிக்குள்ள கல்வித்துறை சார்பாக எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். தற்போது வாழ்த்துறை வழங்குவதற்காக இரு பெரும் ஜாம்பவான்கள், அவங்கெல்லாம் பெரிய ஆளுக, இளம் வழக்கறிஞர் ஆ. கரீம் அவர்கள் முதலாவதாக வாழ்த்துறை நல்க வருக வருக என்று வரவேற்கிறேன். உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நான் ஒரு துண்டு சீட்டு எழுதி வச்சுருந்தேன், தோழர் தங்களின் கால அவகாசம் கடந்து விட்டதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு வாய்ப்பு தரல. மனுஷனுக்கு என்ன கடுப்போ தெரியல, அவருடைய வயதில் 6 ஆண்டுகள் கூட்டி சொல்லிட்டாரு, தன்னை இளைஞராக காட்டும் பொருட்டு. நன்றி தோழர். எனக்கு வந்து எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்கள் வந்து அவருடைய ஆய்வரங்கத்துக்கு முன்பதாக நம்ம வழக்கமாக தோழர் தங்க முருகேசன் அந்த நிகழ்ச்சி துவங்குவதற்கு சற்று முன்பதாக ஒரு அரை மணி நேரத்தை பாடல்களுக்காக ஒதுக்குவார். ஆனால் இன்றைக்கு தானாக அவர் ஒரு சிறப்பு அழைப்பாளர் இடத்துல இருந்தால் கூடவே என்ன ஒரு மனப்பான்மை பாருங்க. பேராசிரியர் காயத்ரி முனைவர் பட்ட ஆய்வாளர் என்று எண்ணுகிறேன். அவர் பேராசிரியர் புவனேஸ்வரி அவர்கள், மொழிபெயர்ப்பாளர் இங்கே அமர்ந்திருந்தாரே அவர் மலையாள எழுத்தாளர். அவரையெல்லாம் கூப்பிட்டு ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளரை எப்படி உயர்த்துகிறாருன்னு பாருங்கள். அவர் தோளை தட்டி கொடுத்து அவர்களை மேலே உயர்த்தக்கூடிய அந்த மாண்பை நான் இந்த இடத்துல பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தோழர். அடுத்ததாக எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்களின் படைப்புகள் ஆய்வரங்கத்துக்கு வாழ்த்துறை வழங்குவதற்காக நம்ம இளம் வழக்கறிஞர் வந்தார். தொடர்ந்து கவிஞர் இரா பூபாலன். தோழர் நீங்கள் தயாராக இருங்க. நீங்கள் நம்மளாம் நிறைய ஆண்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நண்பர்களாக இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, கணவன் இருக்கார், இப்படி நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். யாரை எல்லாருமே நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணிடுவா மாட்டாங்க. ஈவன் ஹஸ்பண்டாக கூட இருக்கலாம், நிறைய நாள் வாழ்ந்திருப்போம். ஆனாலும் ரொம்ப அந்த மனுஷன் நம்மளை நெஞ்ச தொட்டுட்டாருன்னெல்லாம் சொல்ல முடியாது.
உண்மைதானே? நீங்கள் லேசாக சிரிக்கிறீங்க. இல்லை, உண்மைதான். அது ஏதோ ஒரு விபத்து மாதிரி நமக்கு ஏற்பாட்டு திருமணமெல்லாம் அப்படி தானே நடக்குது. விபத்து மாதிரி ஏதோ ஒன்று வாழ்கிறோம், குழந்தைங்க வராங்க, அவங்களுக்காக வாழ்கிறோம், இப்படியே தான் போயிட்டுருக்கு. யதார்த்தத்தை பேசினா அப்படி தான். அந்த சைடும் அந்த மாதிரி தான் இருக்கலாம். ஆனால் நான் ஒரு 11 ஆண்டுகளாக பார்த்துட்டு வரேன். இரா பூபாலன் அவர்கள் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினை மிகச்சிறப்பாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு இளைஞர், மிக மிக மென்மையான மனிதர். நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறத விடுங்க, லவ் பண்ணுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் சாய்ஸ்னு ஒரு பொண்ணு தேர்ந்தெடுக்கிறதா இருந்து இவரை கண்ணை மூடிட்டு தேர்ந்தெடுக்கலாம். ஆமாங்க, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். கிட்டத்தட்ட ஒரு 10-15 கவிதை தொகுப்புகள் எழுதியிருக்காரு. இல்லை, நீங்கள் என்ன அவரை வந்து ஒரு ஆணாக நீங்கள் என்ன உள்வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து மறைச்சு பேசுகிற ஆள் கிடையாது. அது உமா தோழருக்கெல்லாம் நல்லா தெரியும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் வெக்கப்படுறது கூட அழகாக இருக்குங்க, இல்லைங்களா? சமீபத்தில் ஒரு மேடையில் விஜய் சேதுபதி சார், மறைந்த விஜயகாந்த் சார் சொல்லும்போது அவர் வெக்கப்பட, அவர் ஒரு ஆணை ஆண் ரசிப்பது, ஆணை பெண் ரசிப்பது, பெண்ணை பெண் ரசிப்பது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் தவறொன்றும் இல்லை, நீங்கள் தவறாக பார்க்காத வரை. நான் பார்த்த வரையில் பூபாலன் அவர்கள் அப்படியே எழுத்துக்கள், அவர் பெண்களை காதலிப்பதில்லை, பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய நபராக இருக்கிறார். நான் 11 ஆண்டுகளாக நான் பார்த்த வரையில். ஆனால் கவிதை காதலன் உண்மையா இல்லையான்னு கேட்டு பாருங்க. பொள்ளாச்சி பகுதியில் இல்லை தமிழகம் முழுவதும் அவரை அறியாத எழுத்தாளுமைகளை இல்லை என்று சொல்லலாம். புதிய புதிய எழுத்தாளர்களை கொண்டு வருவார். நான் 2 நிமிஷம் கூடுதலாக உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டுன்னா அங்கிருந்து ஒரு சைகை பண்ணுவார் இவர், நம்ம தங்க முருகேசன் தோழர். நான் பெரும்பாலும் அவர் பார்வையை தவிர்த்துருவேன். ஆமாங்க, நேராக பார்த்தா தானே உங்கள் சிக்னலுக்கு நான் ஆன்சர் பண்ண முடியும். நான் அப்படி கண்டு காணாமல் இருந்துருவேன். நான் இந்த மாதிரியான ஒரு மேடை கிடைக்கலைன்னா நான் பூபாலன் தோழரை பற்றி எப்படி சொல்ல முடியும்? சொல்கிறதுக்கான வாய்ப்பு நேருக்கு நேர் சொல்ல முடியாது இல்லையா? இத்தனை எழுத்தாளுமைகள் முன்னால், கவிஞர்கள் முன்னால் சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அழகான அருமையான கவிஞர், 10-15 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். கவிதைகளோடே இயங்கிக் கொண்டிருக்கிறார். எப்போ மனைவி மக்களோடு இருக்கிறார்னு எனக்கும் தெரியல. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டமாக அவரை கூப்பிட்டு பாராட்டுறாங்க. நான் முகநூலில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் பொறாமையோட. நிறைய பேரை, எங்கள் ஆனந்தன் தோழர் அவரையும் தான் ஊஞ்சல் கட்டி ஆடுறாரு மனுஷன். நேத்திருந்து பக்கு பக்குன்னு இருக்குது. நான் என்னையெல்லாம் தாங்காது ஊஞ்சல், அந்திழுந்துரு அது வேறு. ஆனால் ஒரு கடற்கரையாக அது என்னன்னு தெரியலைங்க, பின்னால் ஒரு பெரிய நீர்ப்பரப்பு, அழகாக ஊஞ்சல் ஆடுறாரு. எழுத்தாளர்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்தை ரசிக்க தெரியும், ஒவ்வொரு சூழலையும் ரசிக்க தெரியும். வேறு யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. மயிலிறகை எடுத்து உங்கள் மனதில் வருவது போன்ற பேச்சை கேட்பதற்கு நீங்கள் தயாராக இருப்பதைப் போல நானும் தயாராக இருக்கிறேன். வாருங்கள் பூபாலன் அவர்களே, உங்களுடைய வாழ்த்துரைகளை வழங்குங்கள். வாழ்த்துக்களும் தோழர்.
ஒரு இளைஞர், எழுத்தாளர், அதுவும் தன்னுடைய வாழ்வியலோடு பொருத்தி மிக நுட்பமாக ஒரு மிக நீண்ட காலம் பயணித்த ஒரு எழுத்தாளுமையை பற்றி பேசுவது என்பது, அவரை பற்றி வாழ்த்துரை வழங்குவது என்பது உண்மையிலேயே இந்த ஆய்வரங்கத்துக்கு சிறப்பு சேர்ப்பதாக இருந்தது. ஒரு சின்ன பொறுத்தருள்க, மன்னிப்போடு நமது ஆய்வரங்கத்தில் எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்களின் நாவல்களில் தொழிலாளர் போராட்டமும் நுண் அரசியலும் குறித்து ஆய்வுரை வழங்க வந்திருக்கக்கூடிய தோழர் தூரிகை சின்னராஜ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஒரு கரவொலி கொடுங்க. உட்காருங்க, நான் கூப்பிட்டுறேன். மூணு பேருமே கூப்பிட்டு உங்களுக்கு தான் முதல், உங்களை தான். கரவொலி, பலத்த கரவொலியாக கொடுக்கலாம். இந்த ஆய்வரங்க நிகழ்வில் எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்களின் சிறுகதைகளில் பெண்ணிய சித்தரிப்பு குறித்து ஆய்வுரை வழங்க வந்திருக்கக்கூடிய கவிஞர் சுடர்விழி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த ஆய்வரங்கத்தில் சுப்ரபாரதி மணியன் அவர்களின் கட்டுரைகளில் சமகால சூழலியல் பதிவுகள் குறித்து ஆய்வுரை வழங்க வந்திருக்கக்கூடிய முனைவர் ப. சின்னசாமி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பெரிய கைதட்டலாக கொடுக்கலாம். தோழர்களே, தேநீரோடு எனது சொற்களும் வரட்டும். எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்களின் இந்த அருமையான படைப்புகள் ஆய்வரங்க நிகழ்வில் முதலாவதாக பேச வரக்கூடிய எழுத்தாளுமை நாவல்களில் தொழிலாளர் போராட்டமும் நுண் அரசியலும் என்ற தலைப்பில் பேச வரக்கூடிய ஆய்வுரை வழங்கக்கூடிய தூரிகை சின்னராஜ் அவர்கள். இத்தலைப்பு, இந்த அழைப்புதல் வந்தோடனே ஒவ்வொருத்தரை பற்றி நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வியப்பான ஒரு மனிதராக அவரை பற்றி ஒரு குறிப்பு நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்று வரை தூரிகை சின்னராஜ் பல பிரபலங்களை உருவாக்கிய சென்னை ஓவியக் கல்லூரியின் முன்னாள் மாணவர். அவரை பற்றிய ஒரு சின்ன அறிமுகம். அடிப்படையில் கலை ஆசிரியர், குழந்தை எழுத்தாளர், ஓவியர், கவிஞர், கையெழுத்து பயிற்சியாளர், கல்வி ஆலோசகர் என பன்முகம் கொண்டவர். ரெண்டுக்கே நமக்கு தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. மனைவி வெளியில் போய் ஒரு வேலை பார்க்குறோம், இந்த ரெண்டுக்கே எவ்வளோ டென்ஷன் ஆகுறோம் நாங்கள்லாம். எப்படி சார் இதெல்லாம்? இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் இப்போ கொடுக்கணும். எம்ஏ ஊடகம் மற்றும் மக்கள் தொடர்பு, பத்திரிகையியல், எம்ஏ நூலகம் போன்றவற்றில் முதுகலை பட்டம் பெற்றவர். பல்வேறு ஓவிய கண்காட்சிகள், பயிலரங்கங்கள் பங்கேற்றுள்ள இவரின் படைப்புகள் பல விருதுகளையும் பல பரிசுகளையும் பெற்றுள்ளது. எவ்வளவு பெரிய அறையில் அதெல்லாம் வச்சுருக்கீங்க? நிறைய அடுக்கடுக்கான ஐயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஹிந்து மெட்ரோ ப்ளஸ் புகைப்பட போட்டி ஆகியவற்றில் பரிசு பெற்றதோடு அதன் படைப்புகள் பிரசுரிக்கப்பட்டன. ஓவியம் மட்டுமல்லாது இலக்கியம், ஊடகம் என இவரின் ஆர்வம் பல்வேறு பத்திரிகைகளில் பிரசுரமாகி வருகிறது. ஏதாவது ஒரு மனிதரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருக்கவே மாட்டோம். அவரை பார்க்கலாம் பார்க்கலான்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்குது. அவர் உள்ளே நுழைஞ்சனே நான் அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தது. எப்படி எப்படி இவ்வளோ அமைதியாக இவ்வளோ விஷயங்களை சாதிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நான் 2-3 புத்தகங்களில் கவிதை எழுதி வந்தோடனே ஆஹா நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கெத்து பண்ண நாட்கள் உண்டு. அது வந்து 20+ல, இப்போ இல்லை. அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்துமே இவங்கெல்லாம் எப்படி இப்படி சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு. நிலாமுற்றம் என்னும் தொகுப்பு நூலில் மரம் மரம் அறிய ஆவல் என்னும் இயற்கை சார்ந்த இவரின் கவிதைகள் கலந்த கட்டுரை. எந்த புள்ளியில் இந்த ரெண்டு ஆளுமைகளும் இணையிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுச்சூழலியலில் தான் நான் நினைக்கிறேன். இனி இவரை பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். பேசிகிட்டு இருந்தால் இந்த படைப்பரங்க நிகழ்வு வந்து ஒரு 3 நாள் நிகழ்வாக மாறி தோழர்களெல்லாம் நமக்கு மதிய உணவெல்லாம் ஏற்பாடு செய்யணும். அந்த மாதிரி ஆயிரும். டபுள் எம்ஏங்க, நான் பொறாமையோடு சொல்கிறேன். எம்எல்எஸ்சி, டிடிசி, ஆர்ட்டு, அப்புறம் மாஸ் கம்யூனிகேஷன், அகடமிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 25 years. He received more than 25 awards. ஒன்றும் கூட நான் வாங்கலை, 2 வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப எல்லாமே நம்ம மனசு யாராவது பற்றி பெரிய ஆளுமைகளை பற்றி பேசும்போது பாருங்க, இவர் நான் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், இவர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். இந்த சைடு திரும்பினா இப்படி ஒரு பொறாமை வருது, என்னதான் பண்ணுறது. இந்த பக்கம் பார்த்தா 2 பேராசிரியர் பெண்மணிகள் தோழமைகள். நான் வந்து நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன். இப்போ நமது தோழர் தூரிகை சின்னராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க.
அனைவருக்கும்
ஒரு பெண் எழுதுகிறார் அல்லது மிகச்சிறப்பாக பேசுகிறார் என்றால் அவருக்கு பின்னால் ஒரு ரெண்டு நட்புகள், இரா பூபாலன் அவர்களும் கவிஞர் சோலை மாயவன் அவர்களும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தன் தோழமையோடு அந்த தோழியை முன்னிறுத்தி ஒரு புகைப்படம் எடுப்பது, காணொலி எடுப்பது, அவரை ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அழைத்து செல்வது, அவரை பாராட்டுவதுமாக இருக்கிற ஒரு விஷயத்தை நான் கவனிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கவிஞர் சுடர்விழி அவர்கள் சுப்ரபாரதி மணியன் அவர்களின் சிறுகதைகளில் பெண்ணிய சித்தரிப்பு குறித்து ஆய்வுரை வழங்க வருகிறார். வாருங்கள். சுடர்விழி அவர்கள் பேசிய பிறகு என்ன பேசுவது தெரியல. எல்லாம் பருத்தி வீரன் திரைப்படம் பார்த்துருப்போம். கிளைமேக்ஸ் காட்சி முடிஞ்சிட்டு வெளியில் வரும்போது எந்த பெண்ணும் எந்த ஆணும் யாரையும் நிமிர்ந்து பார்க்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் அப்படி தான் தோழர் இருந்துச்சு எனக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏகப்பட்ட போராட்டங்கள், சவால்களை சந்தித்த ஒரு பெண்மணி நான். நிறைய இடங்கள்ல எனக்கு பொருந்தி போச்சு. இந்த வகையில் எழுத்தாளர் சுப்ரபாரதி மணியன் அவர்களுக்கும் உங்களுக்கும் தமுஎகச கோவை மட்டுமல்ல, ஒரு பானுமதியின் தனிப்பட்ட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். மனதார நிறைவாக தெரிவிக்கிறேன். அடுத்ததாக வரக்கூடியவர் மிக பரபரப்பாக எல்லாரும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது மிக மிக அமைதியாக எழுத்துலகில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இளைஞர், கிணத்துக்கடவு தமுஎகச கிளையினுடைய செயலாளர், செயல் வீரர், தற்போது சூலூர் RVS கல்லூரியினுடைய உதவி பேராசிரியராக பணியாற்றி வரக்கூடிய முனைவர் ப. சின்னசாமி அவர்கள் கட்டுரைகளில் சமகால சூழலியல் பதிவுகள் தோழர் சுப்ரபாரதி மணியன் அவர்களுடைய எழுத்துக்களின் வாயிலாக நமக்கு வழங்க வருகிறார். அவரை அன்போடு அழைக்கிறேன். ஆளுமை என்ன சொல்ல வருகிறார், ஒரு தகப்பன்கிட்டயோ தாய்கிட்டயோ ஒரு வயசு பிள்ளை என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது அந்த பெற்றோர்களுக்கு புரியும். அது போதும். அதுக்கு நம்ம ரொம்ப பெருசுபடுத்தி உள்நுழைஞ்சு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு பேராசிரியராக உங்கள் கருத்து ஏற்புடையது தான். ஆனால் தன்னை தமுஎகச கோவை தன்னுடைய படைப்புகளையெல்லாம் ஒரு ஆய்வரங்கமாக எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தனது 40 ஆண்டு கால எழுத்துலக பயணத்தை, இந்த ஆய்வரங்கத்தை, அதன் மூலமாக தான் உள்வாங்கிய விஷயங்களை நமக்கு என்ன விஷயங்களாக ஏற்புரையாக வழங்க வருகிறார். உங்களைப் போலவே ஆவலுடன் நானும் எதிர்பார்க்கிறேன். வாருங்கள் தோழர் சுப்ரபாரதி மணியன் அவர்களே. சுருக்கமாக, ஆனால் என்ன விஷயம் சொல்ல வேண்டுமோ அதை மிக தெளிவாக சொன்னார். அடுத்ததாக ஒரு 10 மணிக்கு நான் வந்தேன். வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. மிக அமைதியாக ஒரு பெண்மணி முன் வரிசையில் இருந்தாங்க. அவங்க அழகாக உடனே நட்புணர்வோடு பேச ஆரம்பித்த போது தான் தெரிஞ்சுது அவங்க துடியலூர் கிளையினுடைய தோழர் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த தொழில் செய்கிறதா துடியலூர் அருகில் வசித்து வரதா சொன்னாங்க. நம்ம மறைந்த தோழர் புலிகேசி அவர்களுடைய முயற்சியால் தொடர்ந்து நமது கூட்டங்களில் பங்கேற்பதாக சொன்னார். தோழர் ரா. மனோன்மணி அவர்கள் நன்றியுரை. அதற்கு முன்பதாக கவிதை வாசிப்பேன் தோழர் வாய்ப்பு கொடுக்கலாங்களா? சொல்லுங்கள்.